Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான சட்னி தாங்க. இந்த காயிலும் சூப்பராக நம்ம வந்து சட்னி பண்ணலாம். அது என்ன காய் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் தான். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேன் வச்சு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் தனியாவும் அரை ஸ்பூன் வந்து சோம்பும் கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் இதெல்லாம் போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்க வேண்டியது தான். நல்லா வாசனை வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். கூட வந்து ஒரு முழு பூண்டை வந்து நல்லா தோல் உரித்து அதையும் கூட சேர்த்துக்க வேண்டியதான். நம்ம வாழைக்காய் சேர்க்கறதுனால நம்ம பூண்டு போட்டால் நம்மளுக்கு நல்லது, கேஸ் ட்ரபிள்லாம் எதுவுமே வராது. இப்போ நல்லா வந்து அதையுமே கூட சேர்த்து வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் நம்ம தேவைக்கு போட்டுக்கலாம், ஏன்னா கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால தான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா அதையுமே வதக்க வேண்டியது தான். கூட வதக்கிட்டு பெரிய வெங்காயம் பார்த்திங்களா 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையுமே கூட சேர்த்து நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். தக்காளியும் 2 தான் எடுத்திருக்கேன். நல்லா பழமான தக்காளியை எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி அதையுமே கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்க வேண்டியது தான். இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகாய் போட்டுக்கலாம். காஷ்மீர் ரெட் சில்லி வந்து கலருக்கோசம் 3 போல் போட்டுட்டேன். 5 போல் நீட்டு காஞ்ச மிளகாய் வந்து காரத்துக்கு போட்டிருக்கேன். இதையும் கூட சேர்த்து போட்டு நல்லா வதக்க வேண்டியது தான். ஓரளவுக்கு வதங்கினாவே போதும். நான் ரொம்ப நேரம் வதக்கணும் அவசியமும் இல்லை. ஒரே ஒரு சில்லு தேங்காய் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி அதுவுமே கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் இது கூட சேர்த்து புதினா இலைகளும் போட்டுக்க வேண்டியதான். கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து அதுவுமே போட்டுக்க வேண்டியது தான். எல்லாமே போட்டுட்டு நல்லா அதையும் ஒரு வதக்கு வதக்கிக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு நல்லா வாசனை வரும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வாழைக்காய் பார்த்திங்கன்னா அது மேலே இருக்க தோலெல்லாம் நல்லா உரிச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க, சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்துடும். ரொம்ப பெருசாக போட்டாலும் நம்மளுக்கு நல்லா வேகாது. இப்போ நல்லா வந்து வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் ஒரு நெல்லிக்காய் அளவு, பெரிய நெல்லிக்காய் இருக்கும்ல, அந்த அளவுக்கு நம்ம வந்து புளி போட்டு அதையும் கூட வதக்கிக்க வேண்டியது தான். வதக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். ஏன்னா இதெல்லாம் நல்லா வந்து அதை நம்ம மூடி போட்டு வேக வைக்கும் போது நல்லா வெந்துடும். அதனால தான் வேகாமல் இருந்தாலும் அந்த பச்சை ஸ்மெல்லாக இருக்க மாதிரி இருக்கும் வாழைக்காய். இப்போ நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சிடும். வடிஞ்சிட்டும் அதிலே நல்லா வெந்திருக்கும். ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சு நம்ம சட்னி நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வாழைக்காய் வெந்திருக்கு. நம்மளுக்கு வாழைக்காய் செய்கிறமே அந்த ஒரு மாதிரி தொகுராக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்காது. கொஞ்சம் போல் கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லாவே இருக்கும் சட்னி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஆறிடுச்சு. நான் ஜாரில் மாற்றிட்டேன். நல்லா வந்து அரைச்சிக்க வேண்டியது. நல்லன்றதை விட கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். மறுபடியும் பேன் வச்சு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லாவே பொரியட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வாழைக்காய் சேர்த்துனால கொஞ்சம் போல் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் தட்டிட்டு பெருங்காயம் நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை அதை கூட சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வந்து பொரிஞ்சிடுச்சு பெருங்காயம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம்லாம் நம்ம வந்து கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே அது பாட்டு கொதிச்சிட்ருக்கும். எல்லா சட்னியும் நல்லா எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் போல் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை எனக்கு தண்ணியாக சாப்பிடணும் போல் இருக்குன்னா தண்ணியாகவும் சாப்பிட்லாம். இல்லை நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக வந்து சாப்பிட்ணும் தேங்காய் சட்னி மாதிரினாலும் சாப்பிடலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. எப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த வாழைக்காய் சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் போல் மிக்ஸி ஜாரில் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியது தான். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். அப்படியே கொஞ்சம் நேரத்தில் நம்ம நல்லா வந்து எண்ணெய்லாம் வந்து அங்கங்கே லைட்டாக பிரிய ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். சாதத்தோடு கூட வச்சு சாப்பிட்டா ஊறுகாய் மாதிரி நல்லா தான் இருக்கும். கொத்தமல்லி போடுறது இருந்தாலும் போடலாம், இல்லைனா வந்து அப்படியே கூட எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களிருந்து விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.